அன்பிற்குரிய சகோதரர்களே, கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று கடலூரில் ரயில் மோதி மாணவர்கள் இறந்ததை நீங்கள் அறிவீர்கள். இது சாதாரணமான செய்தியாக கடந்துவிட முடியாது. ஏனெனில் அந்த கேட் கீப்பரை விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் பொழுது அவர் சொல்றாரு, இது வரைக்கும் நான் அஞ்சு தடவை அஞ்சு டைம் இது மாதிரி நான் செஞ்சிருக்கேன் அப்படிங்கிறாரு. எவனுமே தப்பா கம்மியா தான் சொல்லுவான், நிறைய சொல்ல மாட்டான். இல்ல அவனே என்ன சொல்லும் போது என்ன சொல்றான், இல்ல இது வரைக்கும் அப்படி செஞ்சதே இல்லை அப்படின்னு சொல்ற வேண்டியவன் விசாரணை தோணியில நான் அஞ்சு தடவை இப்படி தூங்கியிருக்கேன்னா அவன் எத்தனை தடவை அது மாதிரி தொடங்கி வச்சிருப்பான். ம், கடலூர் அந்த பகுதி எல்லாம் மிக முக்கியமான பகுதி. இப்போ அந்த லெவல் கிராசிங்கை பொறுத்தளவுக்கு இன்டர்லாக்கிங் சிஸ்டம் அப்படிங்கிறது ஒரு இன்றைய இன்றைய அறிவியல் நுட்பத்துல ஒரு சாதாரண விஷயம். இன்டர்லாக்கிங் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆஹ், எந்த கேட்டு கீப்பருக்கு ஃபோன் பண்ணி அவர் கேட் லாக் பண்ணல அப்படின்னா ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த லைட்டிங்லாம் இருக்கும் பாருங்க. அந்த லைட் வந்து ஆரஞ்சு அல்லது பச்சை நிறத்துல எரிய வேண்டியது சிவப்பு கலரே எரியும். அவ்வளவுதான், சின்ன விஷயம் தான் இது. அந்த கேட்டு லாக் ஆகலை அப்படின்னா அங்க லைட் ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே அந்த சிக்னல் வந்துடும், ட்ரெயினை நெஞ்சிடலாம். ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே ஸ்டாப் பண்ணாதான் அந்த லெவல் கிராசிங்கை வந்து அந்த ட்ரெயின் நிற்கக்கூடிய ஒரு வசதியா இருக்கும். இல்லைன்னா இடையிலலாம் பிரேக் பண்ண முடியாது, நமக்கு தெரிஞ்சதுதான். இப்போ இந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டத்தை பார்த்தீங்கன்னா இதை செய்யவே இல்லை. இது ஒரு சாதாரண விஷயம்தான். இன்னும் சொல்ல போனா இருந்தா இந்தியாவிலேயே ரயில் துறையில நஷ்டம் இல்லாம லாபத்தை தர்றது தமிழ்நாடு தான். மத்த மத்த மாநிலங்கள்லாம் சும்மா ஏறி இப்ப நாம ரிசர்வ் பண்ணிட்டு போவோம், அவன் வந்து டிக்கெட்டே எடுக்காம நம்ம ரிசர்வேஷன் டிக்கெட் சீட்ல வந்து உட்காந்துக்குவான். ஹமாரா காடிம்பான், கேள்விப்பட்டிருப்பீங்க. வெளி மாநிலங்க போறவங்களுக்கு இது எங்க வண்டி, நான் ஏன்டா டிக்கெட் எடுக்கணுமா, அந்த அளவுக்கு இருக்கிற அவனுங்களை கொண்டு வந்து இங்க கேட் கீப்பரா போட்டு வச்சா நிலைமை என்னவாகும்? இப்ப ஏற்கனவே இதே போல அவர் சரியா செய்யல, தூங்கிட்டு இருக்காரு, போன் தொடர்பு தான், அவர் எடுக்காம கிட்டத்தட்ட அஞ்சு தடவை இது மாதிரி நடந்திருக்குன்னு சொல்றான். அப்ப அந்த எஸ்எம், அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் என்ன செஞ்சிருக்கணும், இவர் மீது கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணுமா இல்லையா, ரெஜிஸ்டர் பண்ணிருக்கணுமா இல்லையா, அது செய்யவே இல்லை. அப்போ எந்த அளவுக்கு மக்களுடைய உயிரை அலட்சியமா வச்சிருக்காங்க பாருங்க. அது மட்டும் இல்லாம அது மாதிரி ட்ரெயின் போகப்ப நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க, எல் அப்படின்னு ஒரு போர்டு இருக்கும். நீங்க இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு மஞ்சள் கலர் போர்டுல ட்ரெயின்ல நம்ம போறோம்ல, ட்ராக் லெஃப்ட்ல பாத்தீங்கன்னா டபிள்யூ எல், வெறும் எல் டபிள்யூ இப்படி எல்லாம் போட்டிருப்பான். அப்போ இந்த இது மாதிரி லெவல் கிராசிங் இருந்தா ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே அல்லது ஒரு அஹ், சில தூரத்துக்கு முன்னாடியே டபிள்யூ எல்னு போட்டிருப்பான். இங்க லெவல் கிராசிங் இருக்கு, டபிள்யூ அப்படின்னா விஸ்லிங், விஸ்லிங் லெவல் கிராசிங்னு அர்த்தம். அப்ப விஸ்லிங் பண்ணிட்டு போங்க, நல்லா ஹார்ன் அடிச்சுட்டு போங்கன்னா அந்த சப்தம் எழுப்பி கொண்டே அந்த லெவல் கிராசிங்கை வந்து அந்த ட்ரெயின் கடக்கணும். அப்படி செஞ்சிருந்தாலாவது இந்த வேன் ஓட்டுறர் என்ன செஞ்சிருப்பாரு, கொஞ்சம் சுதாரிச்சிருப்பாரு, கேட் லாக் இல்லாம இருக்கு, யதார்த்தமா போறதுதான். பக்கத்துல மரம் செடி கொடி எல்லாம் அப்படி அடைஞ்ச மாதிரி இருக்கு. அந்த காட்சியை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த ரயில்வே கேட்டுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஃபுல்லா மரம் செடி கொடி, இந்த விசிலி அந்த விசிபிளே இல்லை. ட்ரெயின் வருதான்னு பார்க்கலாம் முடியாது. ட்ராக்குக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். அப்ப சப்தம் எழுப்பி கொண்டு வரணும், அதை அந்த பைலட் செஞ்சாரா என்னமோ தெரியல, அந்த ரயிலை இயக்கக்கூடியவர் அது செஞ்ச மாதிரி தெரியல. இப்படி பல் பல கட்டங்களாக ஒரு கொஞ்சமும் கூட மனித உயிர்கள் மீது அக்கறையற்ற தன்மையோடு அதிகாரிகள் ஆஹ் செயல்பட்டதாக இந்த கவனத்துக்கு வருகிறது. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்க ஒரே வீட்டுல ரெண்டு பிள்ளைங்க அவுட்டு, அடுத்து எனக்கு வம்சமே இல்லாம போயிடுச்சேன்னு சொல்லி அந்த தாய் தகப்ப அளவு தான் நம்ம பாக்குறோம். அதனால கூடுதலாக என்ன செய்யணும், ரயில்வே துறை கவனம் செலுத்தி இது போன்ற பிரச்சனையெல்லாம் இன்றைக்கு நிறைய கண்டுபிடிப்புகள் குழந்தைகளை கல்லூரி மாணவர்கள்லாம் பாத்தீங்கன்னா விபத்து நடக்காத வண்ணம் நிறைய டெக்னிக்ஸ் நம்ம உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதற்கெல்லாம் அரசு கவனம் செலுத்தி அவர்களை அவர்களுடைய அந்த டெக்னிக்கெல்லாம் வாங்கி என்ன செய்யலாம் கூடுதலாக. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா சொல்லி முடிச்சிடுறேன். இந்த ஃபேஸ்புக் இருக்கு, ஃபேஸ்புக்கை பார்த்தா ஹேக் பண்ணவே முடியல. இல்ல பெரும்பாலும் ஹேக் பண்ண என்ன அவன் பண்றான், அவன் என்ன செய்யறான்னா டாப் லெவல் ஹேக்கர்ஸ் எல்லாம் கூப்பிடுறான். உலகத்துல உள்ள இங்க வா, எங்க என் ஃபேஸ்புக் நீ ஹேக் பண்ணி காட்டு, உனக்கு எத்தனை கோடி வேணும் நான் தர்றேன். அவன் ஹேக் பண்றான். ஓ இது வழியா வரியா, அது அரெஸ்ட். எப்படி பாருங்க, தன்னுடைய சாதாரண ஒரு ஆஹ் மனிதன் பயன்படுத்தக்கூடிய ஒரு மென்பொருளை அவன் எந்த அளவுக்கு பிரிவென்ஷனா வச்சிருக்கான் பாருங்க. அப்ப அது மாதிரி என்ன மாதிரி சாதனமெல்லாம் இருக்குன்னு சொல்லி குழந்தைகளை அழைத்து அல்லது படித்தவர்களை அழைத்து அதன் மூலமாக அரசு என்ன செய்யலாம், இது போன்ற விபத்தெல்லாம் தடுக்கிற மாதிரி முன்னேற்பாடுகளை செய்யலாம். இப்ப அதெல்லாம் செய்யாம மக்கள் மக்களுடைய உயிர்களை துச்சமா கருதுறது நாளுக்கு நாள் இது போன்ற விபத்துகள் வந்து அது மாதிரி பாத்தீங்கன்னா வதோதராவுல ஆஹ் ஒரு பெரிய பாலம் தொங்கிக்கிட்டு கிடக்கு, உடஞ்சி ஒரு நாலு ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி உடஞ்சி அங்க சில மனித உயிர் பலியாகுது. இப்ப இங்கேயும் அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. பாலக்கர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பாலத்துல பாத்தீங்கன்னா பிட்டு பிட்டா வச்சிருப்பாங்க. அந்த அதிர்வுகள் வந்து அதுக்குள்ள அப்படி போயிடணும். அந்த கனெக்ட் ஆகிற இடத்துல பாத்தீங்கன்னா கேப் இருக்கும். நீங்க ரெண்டு இரும்பு பாலம் பார்த்திருப்பீங்க, பாலத்துல போகும்பொழுது ஏன் அந்த அதிர்வுகள் வந்து இப்படி போகணுங்கிறதுக்காக அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மேடு பாலம் மாதிரி ஒட்டி வச்சிருக்கான். அப்ப என்ன ஆகும், அதிர்வுகளை வந்து வெளிக்கொணராம அந்த பாலத்துக்குள்ளே அதிரும் பொழுது சீக்கிரம் போட்டுக்கிட்டு விழுந்துரும். இப்ப திருச்சிங்க இடத்துல அப்படிதான் சில பாலங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் என்ன என்ன அறிவோடு இந்த மாநகராட்சிலாம் செயல்படுதுன்னு தெரியல. இதெல்லாம் கூறு கட்டத்தனம், அறிவு கட்டத்தனம். கூறுனா அறிவு, அதுதான். அப்ப இது போன்று இல்லாம அரசு என்ன செய்யணும், மெத்தனமா இல்லாம மனித உயிர்களுக்கு கூடுதல் அக்கறை செலுத்தி மனித ரிசோர்ஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதன் மீது அக்கறை கொண்டு எல்லாமல் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பாதுகாப்பான வாழ்க்கையை நமக்கு தந்தருள்வானாக.